மனம் மாறி போனதென்ன, தங்கை துயராலி துடிப்பதென்ன?
என்னடி தங்கம் சொல்லு, சொல்லுடி சொல்லுடி.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன, தங்கை துயராலி துடிப்பதென்ன?
என்னடி என்னடி? பாசக்காரி மோசக்காரி சரிகா சரிகா.
என்னங்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு
விட மாட்டேன். எங்க சரிகா?
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு எழுதாத கடிதம் எழுதி வந்து உன்னை பார்ப்பதற்கு
ஆ
உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன்.
ஆ
உள்ளம் துடித்தேன், என் விதி மாறி
சொல்லடி
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி நடப்பதென்ன, மனதாலி துடிப்பதென்ன?
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து எங்கும் உனக்காக.
சொல்ல அண்ணி சொல்ல சொல்ல சொல்லடி அண்ணி சொல்லடி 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 ஆடிச்சு
பூந்தேனில் உன்னை வைத்து பூஜை செய்து எங்கும் உனக்காக.
நடிக்கிறாங்க, அவர் நடிக்கிறாங்க.
பூ போன்ற முகத்தையும் பார்த்திருப்பேன் எங்கும் தனியாக. உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன். உள்ளம் துடித்தேன், என் விதி மாறி அமைந்ததென்ன?
சொல்லடி அண்ணி சொல்றி சொல்லடி சொல்லடி ஆடிச்சு தண்ணியாரு.
என்னங்க போத நிறுத்துங்க.
ஏண்டி சொல்ல?
அவன் தாசி வேசி தேவடி என்றா நீங்க நம்ம அடிக்கிற ஒத்தன் தரீங்களா?
ஆமா இல்லடி செல்லம், நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன்டி.
அண்ணன் சும்மா நடிக்காதீங்க.
ஏண்டி செல்லம்?
அண்ணனை தங்கச்சி சேர்ந்து பழி வாங்குறீங்களா?
இல்ல செல்லம்.
சரி, அதெல்லாம் போகட்டுங்க.
அதனால் இருந்தாலும்
என்னதான் இருந்தாலும் அவ யாரு? என்னுடைய நாத்தனாருங்க.
நாத்தனாரு.
நான் அவளுக்கு அண்ணி தானே. அண்ணி ஒரு அம்மாக்கு சமன்னு சொல்லுவாங்க. இப்ப கூட வாய் அடங்கல, தக்காளி திங்க மாதிரி. ஐயோ ஐயோ அம்மா, ஆ நீ நல்லா என்ன வச்சுக்கிற போல நீ. என்னங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணோட மனசுக்கு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
இருந்தாலும் எப்படிப்பட்ட தங்க குணம் வருமா? எப்படிப்பட்ட தங்க குணம் அவளுக்கு தெரியலையே.
அது அவளுக்கு தெரியலையே. என்னங்க, என் நாத்தனார் கிட்ட ஒரு 10 நிமிஷம் நான் பொதுவா சொல்லி
நல்லபடியா பேசிட்டு வர.
நான் புரிய வைக்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க,
சரி செல்லம், நான் பஞ்சல் இருக்கிறேன்.
பஞ்சல்ல காத்துருங்க.
சீக்கிரம் 18:48 வாங்கிட்டு வா.
கண்டிப்பா நான் வாங்கிட்டு வரேங்க.
சீக்கிரமா வாங்கிட்டு வரியா? ஆய் தங்கா, இனிமேல் எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது.
சரிங்க அண்ணா.
எப்படி என் வார்த்தையை மதிக்கவில்லையோ
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஐயோ அண்ணா, அண்ணா
ஒரு வார்த்தை அண்ணின்னு சொன்ன அடி வாங்கியிருப்பாள் அவ. அப்பயே சொன்னேன் அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்லுன்னு சொல்லிட்டு. ஆமா, ஒரு அண்ணன் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி தானே, அண்ணின்னு சொன்னா வாய் அழிஞ்சிருமா, ஊமை ஆயிடுவாளா? சரி விடுங்க. என்னதான் இருந்தாலும் அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு நான் தான் சொல்லி புரிய வைக்கணும். சொல்லி புரிய வச்சுட்டு வரேன். முத்தழகி,
போதுற.
முத்தழகி, நான் என்னடி தவறு செய்தேன்? என்னை எதற்காக இப்படி தவறா பேசுறேன்? நான் யாரு? ஒரு அண்ணி தானே, ஒரு அம்மாக்கு தானே சமம். போதுற. சரி விடுங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய நாத்தனார் தானே, பரவாயில்ல இருக்கட்டும். சரி சரி, இங்க பாரு முத்தழகி, என்ன ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு மட்டும் சொல்லிடுறி.
சொல்ல முடியாது, முடியாது,
சொல்ல முடியாதா? உறுதியா கேக்குறேன், உறுதியா கேக்குறேன். அண்ணின்னு சொல்ல முடியுமா? முடியாதா?
சொல்ல முடியாது, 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 முடியாது.
முடியாதா? முடியாதுன்னா இதுவரையில போகட்டுமா? அடக்கடி வாங்க சும்மா. இதுவரையில போகட்டுமா? அடக்கடி வாங்க சும்மா. இதுவரையில போகட்டுமா? இவ உந்தா பத்தினி, இவ உந்தா பத்தினி, இவ உந்தா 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 பத்தினி, இவ உந்தா பத்தினி. உருவலம் பண்ணா உலக புரிஞ்சுக்கிட்டா, ஏழு கழுத புரிஞ்சுக்கிட்டா. இவ திரும்பி பார்த்தா திருமணம் பண்ண திரும்பிக்கிட்டா.
அப்படி போங்க, கையில கொடுங்க உலக்க.
அப்படி போடி வழக்க இவ கையில உலக்க உலக்க.
சோப்பு சோப்பு
இவ போடுவதெல்லாம் சோப்பு. வெக்க பாரு. அப் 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 ஆப்பு.
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா, ஏனோ என் வாழ்க்கை மாறி
ஒரு வாரத்தை அண்ணன் கூட குறைச்சிருவாளாமா? தாசின்ற வேசின்றாலே.
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா, வாழ்க்கை மாறுமா?
ஏ ஆளுங்கடியே.
நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை நெஞ்சில் மூடுதல் முறையோ? மணி ஓசை கேட்டு,
பாதை மாறி போகும் போது ஊரு மந்தே தீராதோ, தாளம் மாறி போகும் போது தாளம் தோன்றாதோ, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனதே.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
ஏய் சப்போர்ட் மாட்டியா? சப்போர்ட் ஏய் அண்ணன் சொல்ல முடியாது. முடியாதா? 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 அடி திருட்டு சக்காலத்தி. ஆமா, உனக்கு எங்க இருந்து வந்து இவ்வளவு தைரியம்? யார் கொடுத்தாங்க? ஒரு வார்த்தை அண்ணின்னு சொன்னா குறைஞ்சாடி போயிடுவேன். செத்தா போடுவேன். செத்துருவியா? சோறு துள்ள பாய் தண்ணி சொன்ன குறைஞ்சிருவாடியே. அடி மான கட்ட பண்ண, அடி ஈடு கட்ட பண்ண, அடி வாங்கி தர பண்ண, அடி புறம்போக்கு பண்ண. ஒரு அண்ணிய பார்த்து தாசி வேசின்னு சொல்றாளே, தகுமா இவளுக்கு? இவ ஆத்தா நல்லவளா இருந்திருந்தா நல்லதை சொல்லி கொடுத்துருப்பான். உன் ஆத்தா நல்லவளா அவுத்துனா விட்டுட்டா
எப்படியால பார்த்து எப்படியானு சொல்றிய நியாயமா?
யாரு?
யாரு? ஏய், ஆமா, இந்த நாட்டுக்கு நான் வந்தேன். என்ன பத்தி நாட்டி சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்னடி சொன்னேன்? வாய தர பொம்மால வாயை திறக்கலாம், நீ சாவடிச்சு போட்டுருவோம்.
எப்படியான்னு சொன்னா
நானும் சொல்ற, என்ன சொன்னேன்?
எப்படியா
தேவடியா. ஒரு அன்னிப்பா சொல்லாமா?
தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
டே கொட்ட வந்தேன். அது மட்டும் கிடையாது, என்னை பார்த்து தாசின்றா வேசின்றா தேவடியான்றதா. நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோப்பர் லோப்பர் லோ லோ லோ. உனக்கு கேட்டா கேட்டா? ஏய், நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். நான் தாசியா இருந்தா உனக்குன்னா, நான் வேசியா இருந்தா உனக்குன்னா, நான் தேவடியா வந்த உங்க அம்மால உனக்கு என்ன? வாயை திறக்கலாமா? ஒரு பொம்பளையா பிறந்தவ வாயை கட்டணும். நான் எங்கேயோ வந்தேன், நாட்டி மண்ணேன், நாமான்னு போயிருப்பேன். வேலியில போற ஓனத்துக்கு வேஸ்ட்ல விட்டுக்கணும். இப்ப குத்துன்னு கொடிதான் யார் பொறுப்பாவாங்க? யாரு பொறுப்பு? ஏங்க வேலியில போற ஓனத்துக்கு வேஸ்ட்ல விட்டா அதுக்கு யாரு பொறுப்பாவர்த்தே?
ஆ, வேலையில போற. ஆ ஆ போனா.
யாரு? நீ தானே. அதுக்கு படுறது நீ தானே.
ஏய்
எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா ஒரு அன்னிக்காரன் கூட பார்க்காம தாசி வேசி தேவடி அண்ணா. சரி போனா போகட்டும், அண்ணன் அடிச்சுட்டுனா அண்ணி உன்னை கோபத்துல அடிச்சுட்டேன், இப்ப கூட ஒண்ணுமே கெட்டு போல. ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்லிடு, நான் உன்னை உயிரோட விட்டுறேன்.
சொல்ல முடியாது.
கேட்டியாடியே? அடியா மானக்கட்ட சக்காத்தீங்களா? கேட்டியா? உன் வீட்டுல இதுவே என்ன தாண்டா
ஏய் தேவடியானால வாயை கொடுக்காதீங்க.
அடிக்க மாட்டேன், வாடா, அடிக்க மாட்டேன், சத்தியமா அடிக்க மாட்டேன், வாடா.
அடிக்க மாட்டேன்ல.
நான் யாரு?
தேவடியா, மிஸ்டர் தேவடியா, தெய்வம் தெய்வம்.
எப்படியான்னு சொன்ன அடிப்பேன். அங்க போய் நில்லு, விழு காலில் நல்லா விடா. ஏய்
தேவடியாளுக்கு சூடு சொன்னுக்குதா பாரு.
ஏன்டா எப்படியாடா?
ஏய்
எப்படி இருக்கும்?
எப்படி வாழுவா?
எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி
ஏய்
எப்படி இருக்கும்? அடா பொட்டை, இப்ப பேச.
தேவடியால பார்த்து தேவடியான்னா நம்மள
ஏய் பொம்மால தட்டினா தாரம் வந்துடும். போடா உள்ள போடா.
தேவடியா எதுக்கு ஆடுற?
ஏய் போடா. கேட்டீங்களா அடியே? இதுவே உன் நாத்தனார் காரி வந்து உன் அண்ணின்னு சொல்ல உனக்கு எம்மோ புடையும். அது மட்டுமா?
ஆடு
என் காலு, என் கை, என் துணி, நான் இப்படி ஆடுவேன், அவுத்து போட்டு கூட ஆடுவேன்,
ஆடு ஆடு.
எப்படி வேணாலும் ஆடுவேன்.
நீ என்ன அவளுக்கு சப்போர்ட்டா? என்ன சப்போர்ட்? என்ன சப்போர்ட்? அது மட்டுமா? என்ன அண்ணின்னு சொல்லாதவன் எதுக்கு இந்த நாட்டுல இருக்கணும்?
அடி கம்முனு இங்க வாமா.
என்னடா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க கேச்சா? அந்த தேவடியா எதை கண்டு ஆடி கிடக்குறான்னு கேக்குறாங்க.
நான் தேவடியான்னு உனக்கு கேட்டனா?
அட அவங்க சொன்னாங்க.
நான் தேவடியா தான்டா.
அவங்க
நான் லோஃபரு, நான் லோஃபரு, லோஃபர், பேப்பர், நான் பேப்பர். என்னடா பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? பாவாடை தூக்குனா பாவாடை கவுத்துருவோம். ஏய், என்ன அண்ணின்னு சொல்லல. இதுக்கப்புறம் எதுக்கு சிக்கு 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 சிக்குன்னு மினுக்கிறியா அப்படியே? எவன் வாங்கி கொடுத்தான்? ஆ,
அண்ணன்
அண்ணனா ஆம்படியானா?
அண்ணாதான்
அண்ணன் யாரு உனக்கு?
அவர்தான்
அவர் தானா?
தாலி கட்டிட்டாரு.
அம்மோ மன வருத்தமா சொல்றியா? வருத்தியா சொல்ற உனக்கு? அடி மானவரிய, அடி பாவிய, நாளைக்கு நீ கல்யாணம் பண்ண கூட நான் தானே ஏழு எடுக்கணும் உனக்கு?
என் அண்ணன் வாழ்க்கை அழிஞ்சிடுச்சு இல்ல? சரி,
நான் தான் எடுக்கணும். நான் தான் எடுக்கணும்.
நீ எடுக்க தேவையில்ல.
யா எவன் வரான்?
போடுவாய்.
நீ வாங்க, என்ன வச்சிருக்கிறியா? வாங்கலாமா வாங்கலாமா வாங்கலாமா?
அதெல்லாம் உன்னுடைய தொழில்.
சரி விடு, அதெல்லாம் போட்டோம். எப்படின்னா போட்டோம், அதெல்லாம் அப்பால் பட்ட கதை. சரி, என்ன அண்ணின்னு சொல்லல, எதுக்கு இந்த நாட்டுல இருக்கிற? ஜிகு ஜிகு ஜிகுன்னு மினுக்கிறியா? இதுக்கப்புறம் படம் இங்க ஓடாதுறியே. இந்த கோபுரத்துல இந்த கோட்டையில அம்மா படம் வந்தா இதுக்கப்புறம் ஓடும். உன் படம் ஓடாது. கைட்டு எல்லாத்தையும் கைட்டு, உங்க அம்மா கைட்டு எல்லாம் போடு போடாது.
கொடுத்த ரெண்டு காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு உன்னாலே.
காத்து பட்டாளே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன்,
காத்திருப்பே
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான்
ஏய்,
இந்த நம்பிக்கைதான் எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடா.
போடு மச்சான், இன்னொரு அடி போடு மச்சான்.
அடி வாங்கி எல்லாம் மூடிக்குது.
நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீர்.
கைடிய நான் எத்தனை அடி அடிச்சான்?
ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஒரு அடி தாங்கடா பாப்போம்.
நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி.
வரமாட்டான். ஏற்கனவே அத்த ஒரு கட்டி கட்டி போட்டு
அட சத்தியமா,
சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பதும் நாளே, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. நம்பிக்கைதான் நான் காக்க, நம்பிக்கைதான் எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
கைட்டியா கைட்டியா? என்ன பண்ணிட்டாங்க உன்ன? அப்படியே பார்க்காத வாட்டமா நிக்கிறேன். நம்ம ஒண்ணுமே தரதா? ஏன் இது மாரி பேசாத நிக்காதன்னு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் உன் ஜென்மத்துல. நானும் வாய மாத்த.
உன்னை பார்த்தா எனக்கு வார்த்தையே வரல, பயமா இருக்கு.
எங்க வாடா பையன், இங்க வாடா, இங்க வாடா.
சொல்லுங்க தேவடியா மேடம். தெய்வம் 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 எவனால வாங்க முடியுது?
ஆறுன்றிய இங்க வாடா. அவளை அண்ணின்னு சொல்ல சொல்றான்.
சொல்லுமா.
நான் இப்ப நிக்கிறேன்.
அண்ணி அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு. தேவடியா அவனை சொல்றேன், நீ ஏன் இங்க வந்து நின்ன?
ஏற்கனவே தான் காலு கோளாறா இருக்குது. எப்படி போடியே போடி எப்படியே அண்ணின்னு சொல்ல சொல்றேன்.
சொல்லு, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு. ஆ எது?
சொல்ல சொல்றேன்.
ஏ ஆ ஆ ஆ. அம்மா நீ ஆ சொல்ல, நீ ஆ சொல்ல.
ஆ
பாத்தியா எப்படி வாய் போடுகிற பத்தியா? சொல்லு சொல்லு, ஆ சொல்லு, ஆ.
நீ ஊன் சொல்லுப்பா.
தம்பி நீ சொல்ற.
ஓ, நீ ஊன் சொல்லு.
சரி ஆ விட்டு. எப்படி இதெல்லாம்?
பேண்ட் வார வந்துருச்சே. பேண்ட் வார வந்துருச்சே. நான் எங்க சொல்லுவேன்?
அவன் வீந்ததுதான் வீந்தான்.
என் குழந்தைங்க இருக்கேன்.
இத பாத்தியா இல்லையா? அவன் வீந்தால அவர் பார்த்தா பாவாடு உள்ள கை விடுறாரு. அது வேற ஒண்ணும் இல்லப்பா, துணிக்கு அந்த பாத்து அதுக்கா பாவாடு.
பாத்தியா? பாத்தியா? போறோம் உன்னை கூப்பிட்டா போறோம். ஏண்டியா அண்ணின்னு சொல்றதுக்கு வாய்
தேங்காய் மூடி சேர்த்து பேர் மூடு.
பாத்தியா? அண்ணின்னு சொல்ல வாய் வர மாட்டே, ஆன்னு சொல்ல தெரியல. கொட்டை பிடி நிற்பாரான் ஆன்றா நல்லா. அங்க மட்டும் ஆன்றி இப்ப எப்படி அதெல்லாம்?
அதெல்லாம் உன் பழக்கம்.
ஏன் பழக்கமா? சரி, அத அண்ணின்னு கூட சொல்ல தெரியல. என்ன இது? என்னதுமா இது? எந்த கட்ட பையனை மொட்டை பையனை பாக்குறதுக்கு, எவனை மடக்கிறதுக்கு எதுக்கு வச்சிருக்கேன்?
வேணாண்டி விட்டுடுறி.
பூ வைக்கலாமா? உனக்கு பூ வைக்கிற தகுதிக்குதா?
ஐயோ
எங்க இருந்து வரும்?
புடுங்க புடுங்க புடுங்க.
எப்படி அதுக்கு வெறி ஏத்துக்கிச்சு.
அது மட்டுமா? இவ இன்னாடி மொனமே கிடக்குங்க. அப்பதான் என் குடும்பத்துல 1000 நடக்குண்டி, 2000 கூட நடக்கும். கூட்டினாடிய என்னத்தா
குத்தடி தேவையா?
பாருமா, இது மேல கை வைக்கிறான். அதை நான் தான் என் வீட்டுக்கார லோன் வாங்கி வச்சுக்கிறேன்.
அம்மா இங்க வாயா. என்ன இப்படி குத்தமா பொத்து பொத்துன்னு சத்தம் கேக்குது?
சத்தமா கேக்குது, சத்தமா கேக்குது.
இரு நீ
தெரியலனா ஏன்டா வர? தெரியலனா எதுக்கு வர? தெரியலனா எதுக்கு வர? நீ சரியாந்தா, நீ சரியாந்தா வேணுமா? நீ
அம்மா விடுமா விடுமா, மூத்திரம் பேஞ்சிருக்கிறா, விடு, மூத்திரம் பேஞ்சிருக்கிற.
குடிக்குதா? ஏய், அதெல்லாம் போகட்டண்டி. இவ்வளவு தூரம் இந்த நிலைமை காரணம் என்ன தெரியுமா? ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். எனது மடமா தாசி வேசின்னா இப்ப வர வைக்கிற பாரு, யாருன்னு தெரியும், எதுக்கு இந்த கோலம் தெரியும். என்னங்க அத்தா மாமா
ஏய் டாலே, ஓடி வா ஓடி வா ஓடி
அங்க பாருங்க.
வந்துக்கிறான் பேர் கூட்டி கொடுத்த மாமா.
ஆ, இன்னாட்டு இளவரசி. கை கட்டு கை கட்டு கை கட்டு கை கட்டு.
யார் அது? கை கட்டுறிய?
சார் சார்
ஏய், அம்மா
அடி போடி தேவடியா.
நான் நாட்டு மக யாரு போதுறதுக்கு
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அவ்வளவு வாழ்வு இரு இரு கை கட்டு.
பாருங்க. அவ யாரு? அவள பிஸ்கோத்து பொண்ணு. என்னத்துக்கு அவ நீ எதனா பேசினா சாவடிச்சு போட்டுருவன நானும். உன் நினப்பு தான் பாய்ப்பு கிடக்குதா குட்டி?
இவள் யார் தெரியவில்லையா?
ஏய், நான் யார் தெரியுமா?
ஆமா, நீங்கள் இருவரும் யாரு?
யாரா?
அட பாவி, இப்பொழுதே இந்த உண்மையை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்கிறேன்.
ஏய் போடி அப்படி, போடி இப்படி. என்ன ஒரு ஆணவம் இருந்தா இந்த வார்த்தை உணர்ந்து செல்லுவேன். சொல்ல முடியாது உன்னால. எப்படி சொல்லுவேன்?
வாயில
பில்பன் ஆயிடுவேன் நானு. அது மட்டுமாங்க, எனக்கு இவன் உங்களை என்ன உங்களை என்னங்க சொன்னா? என்ன சொன்னா?
அன்றொரு நாள் மணிமுடி சூட்டும் சமயத்தில் என்னை பார்த்து விட்டக்கால் செருப்பு
சமயத்திலே
சமம் என்று சொல்லிவிட்டார்.
அது மட்டுமா, வேலைக்காரன் கூலிக்காரன் ஆயில இருந்து பஞ்சம் மொழிக்கு வந்தவன் 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
பிச்சைக்கார பையனா
அது எங்க வைக்கிறோம்? நெத்திலையும் பூஜை அறையில வைக்கிறோம். 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா கூட அந்த செருப்பை வீட்டு வாசப்படில தான் வரும்னு சொன்னாலே இட்டக்கால் செருப்புக்கு சமான் சொன்ன புறம்போக்கு. அன்னைக்கு செருப்புன்னு சொன்னியே, அந்த செருப்போட சிறப்பு தாண்டி இந்த கோலம் உனக்கு எங்க இருந்து வரும் தைரியம்?
அழுது கொண்டிருக்கிறாரு பார்த்தாயா?
நடிக்காத, சினுங்காத. இந்த மாதிரி எத்தனையோ பேர் நான் பார்த்துட்டேன். அது மட்டும் கிடையாதுங்க,
எனது கரத்தால் மணிமுடி சூட்ட தகுதி
அவ கிடக்குறாங்க.
சொல்லிவிட்டாரு.
இப்ப அவ யாரு? சும்மா வெத்து வெட்டுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த திருட்டிய சக்காலத்தைய அடிச்சு உடத்துல என் உடம்பெல்லாம் அசதியா இருக்குங்க.
வலிக்குதா?
ஐயோ ரொம்ப வலிக்குதுங்க. ஆமா, இப்ப நான் போயிட்டு சுடு தண்ணி வச்சு வித விதன்னு ஊத்தி குளிக்க போறேங்க.
போய்விடு.
நான் போயிட்டு வரட்டுமா?
தயாராக இருக்கு.
நான் வேணா சோப் போட்டு விடுவா.
சுடு தண்ணி வைக்கிறவங்க சோப்பு போட தெரியாதா? என்னங்க, நான் புறப்படட்டுமா? எப்படி தெரியுமா? ஏரிக்கடா ஏரிக்கடா ரிக்ஷாவிலே எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
என்னங்க அந்த மூதையை ஓரம் கட்டு வாங்க, பாத்துக்கலாம் போங்க.
இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
என்ன ஆணவத்தோட பேச.
பேசினாயே, தயாராக வேண்டாம்.
டேய் டேய், அடி என்ன மமத உனக்கு?
அடி எங்கம்மா இந்த உந்தன் பந்திகை? அடி எங்கம்மா இந்த உந்தன் பந்திகை?
கொள்கை கொள்கை கொள்கை.
டேய், வரல.
ஆகையா
கேட்டு வாங்குற ஆள் யாருன்னா நான் ஒருத்தன் தான்.
எடு
சொல்லுங்க.
எடுக்க சொல்ல
சொல்றான்.
இந்தாங்க எடுங்க. இந்தாடி இந்தாடி
கீழே எடுக்கிட்டா கீழே.
ஓ வரவா போடா.
போற.
சரி
பேசுவியா? ஆணுத்தோட பேசுவியா?
பேசலாமா? அமைச்சர் விஷக்கோடி வாழ்கன்னு சொல்லு.
என்னடி
பயத்தை சொல்லு. அமைச்சர் விஷக்கோடி வாழ்க.
அமைச்சர் விஷக்கொடி வாழ்க வாழ்க.
உன்னை யார் அடிச்சது? யார்
இல்ல இல்ல
சிரித்து கொண்டே சொல்லி.
சரி
இரு தலையாட்ட.
ஜாக்கிரதை.
ஏய், நான் நினைத்தால்
இந்த சத்தியமணி நாடு
பாத்தீங்களா? நாய் சுடக்கூல வாயை விட்டுச்சு, சூடு தாங்க.
பேசுவேடி.
ஜாக்கிரதை.
ஓடி போ, தலை காட்டக்கூடாது நாட்டுல நீ
நீ போவாய், நான் பாத்துக்கிறேன். நீ போவாய்.
போ.
ஓஹோய் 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 ஓஹோய். நீங்க போங்க, நான் பார்த்து அனுப்புறேன்.
உன் நிலைமை என்ன?
பேசலாமா? கை நீட்டி பேசலாமா?
பேசக்கூடாது.
பெண்கள் என்றால்
பொறுமை வேண்டும்.
ஆமாங்க,
பொறுமையாக இருந்தால் தான்
பெருமையாக வாழ முடியும்.
சொல்றா பாடு அவளுக்கு புரி. ஐயோ ஐயோ,
சொல்ல விட்ட
நான் சொல்லி அனுப்புறேங்க.
என்னை பற்றி பெருமையா சொல்லு.
ஆ, அவன் ஒரு பிச்சைக்கார பையன் சொல்றப்போ
சொல்றியா? ஜாக்கிரதை. வேறு ஏதாவது நடந்தது உனது உயர்.
முக்காத மூத்திரம் மேய்ச்சிக்கு போற. அம்மா, ஒரு நாட்டுக்கு இளவரசி நான்.